வந்து
சரி, அதை விடுங்க. இங்கே இதுக்குள்ள உப்பு பிடிச்சேன்டா. இப்போ இதுக்கு இதான் வேலை. இப்போ வேறு அந்த வேலை செஞ்சோன்றக்க தான் நீங்கள் அந்த கழுத்து திரும்ப கேட்பீங்க.
இப்போ என்ன செய்யணும் அதுக்கு?
கழட்டி கிளீன் பண்ணி போட்டு கிரீஸ் ஏற்றி வச்சு பூத்தி விட்டா சரி, அவ்வளோ. இப்போ இதுக்கு
அது மூணு ஸ்ப்ரே அடிச்சா திரும்ப
இதுக்கு
சரியில்லை, பம்மா தோணும்.
பம் இல்லை, கிரீஸ் இல்லை,
ஃபுல்லாக கிடக்கு.
ஃபுல்லாக இல்லை.
ஆ
அது கையால் அள்ளி எப்படி வைக்க வேண்டியா? அது மட்டுமே அங்கே முள்ளு காப்பிக்கு மேலே கரண்ட் கொடுத்து கிடக்கு.
கரண்ட் கொடுத்துருக்கானே.
அம்மாளே, நான்
ஓ
உண்மையா தான்.
வந்தோடனே யோசனை இதுல வித்தியாசமா முள்ளு கம்பி அடிச்சு கிடக்கு.
நான் வேலை போகிறேன், போத்து முடிக்கணும் படுத்திருக்கிறோன்றது மாதிரி அப்படியெல்லாம் நடக்கிறது கூடுதலாக. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் வந்து இன்றைக்கி தினம் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடையில் தான். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை. அப்போ இவ்வளோ நாளும் வீட்டில் இருந்து சர்மியாக்களுக்கு வந்து ஓய்வு இல்லை, காய்ச்சலும் வேறு அப்படி இருந்து இப்போ எல்லாம் சுகமடைஞ்சு இதுக்கு இன்றைய சனிக்கிழமை ஸ்கூல் இல்லை. அப்போ நிம்மதியாக படுத்திருக்கணும். ஒலிம்பினன் ஆக்களோட முழும்பேல நான் வந்து நேற்றைய தினம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் வந்து இல்லை வரையில்லை, வீடியோவில் வரையில்லை. 9:30க்கு தான், ஏன்னா 9:15 அப்படி தான் இங்கே நான் கடையிலேருந்து நான் வீட்டை போனேன். மறுபடியும் இங்கே வந்து இப்போ 7:15 நேரம், 7:15 ஒலிம்பி டப்புன்ட்டு வந்துட்டேன். பாருங்க, அங்கே இதை பார்த்தா சூரியன் இந்த இப்போ தான் என்னென்னு சொல்கிறது மேலே ஏறி கொண்டு வருது சூரியன். இப்போ டப்புன்னு கடைக்கு வந்து இங்கே இதில் போய் தண்ணி போத்திலும் எடுத்துக்கொண்டு வந்துட்டேன். என்ன செய்தாலும் இனி இங்கே வந்த பிறகுதான் அடுத்தடுத்த வேலை திட்டங்களையும் பார்க்கலாம். வேறு வெளியில் கூடி எங்களுக்கு செய்கிறக்கு அந்த மேசன் வேலை கொஞ்சம் இருக்குது, ஆக்களை பிடித்து விட்டேன்னா அது கூடி போய் பார்க்க வேணும். அப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கு இதில் வந்த அப்புறம் தான் தெரியும். முக்கியமாகவே வாழ்க்கையிலன்றது வந்து விட்டு கொடுத்தல் வந்து முக்கியம் வேணும். இப்போ என்னடா நான் வேலைக்கு போகிறேன்னு இன்னும் பொம்பளை யானவள் ஒழும்பேலேயே என்றது அதெல்லாம் கூடாது. புரிந்துணர்வோடு நடந்து கொள்ளணும் என்று சொன்னால் ஒரு சமாதானம் கண்டிப்பான முறைக்கு வரும். ஒரு மன ரீதியாலேயோ சரி எல்லாத்தாலும் வேண்டாம். சில சில வீட்டு குடும்பங்களில் இப்படி பலவிதமான சண்டைகள் நடக்கிறது. என்னடா நான் வேலை போகிறோம் போத்து முடிக்கணும் படுத்திருக்கிறோன்றது மாதிரி அப்படியெல்லாம் நடக்கிறது கூடுதலாக. அந்த வகையில் இந்த காரியம் வந்து முக்கியமானது உண்டு. இந்த இப்போதான் சாமி கோல் பண்ணுது பாருங்களா. ஹலோ, வெள்ளனி அங்கே போகிறது கடைக்கு தான் வரேங்க. ஹலோ, ஓ ஏன் ம் சரி, சாப்பிடையில வந்துட்டேன். அதில் அம்மா வீட்டு அடியில் போய் அதில் ஒரு மனுஷன் வாங்கி சாப்பிட்டு வந்துட்டேன். ஓ விடங்கல, அதில் காசு அதில் வச்சுட்டு வந்தேன் நான். அந்த செட்டு கிட்ட வச்சுட்டேன். ஓ சரி, ஓகே. பாருங்க, இப்போ நித்திரியா இருந்தபடியா இப்போ போயிட்டு அவங்களுக்கு சாப்பாடு வந்து வாங்கி கொடுக்க வேணும். நான் கம்சி மணிக்காக்களுக்கு இதான் வாழ்க்கை. ரைட், இனி வந்து கடையை திறந்து பார்க்க வேண்டியதான். முக்கிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த வீடியோ ஒன்று போடைக்க இந்த தை பிறந்த உடனேயுமே நிறைய வேலை திட்டங்கள் ஒழுங்கு இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அதுக்கிடையில் வந்து ஒரு நாரி பிடிப்பு அண்ட் அது மாதிரிலாம் சொல்லியிருந்தேன் நான். அது வீடியோ பார்க்க உங்களுக்கு ஒரு அலட்சியமாக இருந்திருக்கும். இப்போ பார்க்குறீங்க தானே, இதில் வர இன்ஜினோட எல்லாம் தூக்கி பறிக்கிறது வந்து இந்த இடத்துல வந்து தனியாக நிற்கிறேன். தனியாக நிற்க எல்லாத்தையுமே வந்து நான் தான் செய்ய வேணும். அப்போ நான் யாரையுமே எதிர்பார்க்குறேன் உண்டை. அப்போ அந்த ஒரு உஷார்த்தன்மை அவருடையோன்றக்காண்டி தான் அந்த ஒரு ஒரு ஃபீலாக இருந்ததை தவிர மற்ற எதுவுமே நினைச்சு நான் கலங்குறேன் இல்லை. ஓகே, பாருங்க, கடை திறந்தாச்சு. அப்போ இதில் இருக்கிற இவ்வளோ இன்ஜின் கிடக்குது. இவ்வளோ இன்ஜின் தூக்கி வெளியில் வைக்கணும். அது மட்டுமண்டு இல்லை, அதில் வந்து ஒரு ஆக்களுமே இல்லை. அப்போ அப்படிக்க தனியாக தைக்க வேணும். மற்றது வந்து நிறைய நிறைய பேரை வந்து இழந்துட்டேன் வேலை திட்டத்தில். அதாச்சும் வந்து எவ்வளோ கஸ்டமர் எல்லாம் கைமாறி போட்டாங்க. இது வந்து வெறும் சாம்பிளில் இருக்கிறது எல்லாம் வந்து நார்மல். ஏன்னு சொன்னால் எங்களை வீடு தூரமாக இருந்தபடியால் வேலை ஒரு பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு தெரியும், உண்டை பூட்டி இருந்தால் அதிலேருந்து கைமாறி போகுமோ இல்லையோண்டு அதை நினச்சும் கவலை. ஆனால் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், எல்லாரும் சீறி பாஞ்சோண்டு வருவாங்கன்றதும் பெரிய அளவு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையோடு தான் நான் வந்து வேலை என்னதான் சோர்வு என்ன இருந்தாலும் நம்பிக்கைன்றதை வந்து மனுஷன் வாழ்க்கையில் வந்து இழக்கக்கூடாது. நம்பிக்கை வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து விட பலமானது. அது எனக்கு கூடவே இருக்குது. அது நிமித்தம் நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். நான் சொல்லியிருந்த ஆரம்பம் இதுதான் ஆரம்பம், முடிவு எங்கேயோ இருக்குன்னு சொல்லி நானே நினச்சி பார்க்கல. கடை வந்து திறந்த உடனேயே நிறைய பேர் வந்துட்டாங்க வேலைக்கு. அப்படி இன்னும் நிறைய பேர் வேற இருக்குது. அதை இன்னும் நான் எதிர்பார்க்குறேன். ஓகே, உண்மை உள்ளவன் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று சொல்லி வேதம் சொல்லுது. அது நிமித்தம் நாங்கள் உண்மையாக நடந்து கொள்வோம் என்று சொன்னால் எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் நாங்கள் அதில் உயர்ந்து தான் போவோம். இது உண்மை. ஓகே, நான் எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு பார்ப்போம். சரி பாருங்கோ, முன் முத்தமெல்லாம் முன்னுக்கு வர முத்தமெல்லாம் கூட்டிட்டு இன்ஜின் எல்லாம் தூக்கி கொழுவி போட்டு அடுத்தது இஞ்சாலையும் இன்ஜின் எல்லாம் தூக்கி கொழுவிட்டு இனி வேலை போகிற இன்ஜினையும் செய்கிறதுக்கு வேலை செய்கிறதுக்கு ரெடியாக தண்ணியும் குடிச்சு போட்டு நிற்கிறேன். வேலையும் செய்வேன். இனி எனக்கு கூடாக இருக்கிற வெளி வேலைகள், இந்த மேசன் வேலை செய்கிற வேலைகள்டாக்கு அதுகளையும் வந்து பார்த்து கொள்ளலாம். ஓகே, சில நேரங்களில் இப்படித்தான் வீடியோன்றது வந்து உண்மைக்குமே நாங்கள் இனி போடுற வீடியோ வந்து இப்படித்தான் வரும். குறை நினைக்காதீங்கோ, பாருங்கோ, சந்தோஷமாக பாருங்கோ. ஓகே, எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நான் முழுமையாக நம்புகிறேன். ஓகே தானே, நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகே சரி, இப்போ நான் வந்து இன்றைக்கி அந்த வேலை செய்கிறன்றெல்லாம் இருந்தது, மேசன் வேலை செய்கிற படிகள்கிட்ட போகணுமென்ட்டு அவங்களுக்கு இன்றைக்கு வந்து காய்ச்சல், மற்றது இங்கே வந்து இப்போ கரண்ட் பவர் கட்டினுடைய அந்த வேலைக்கும் போகல. அப்போ நான் இந்த வேலையை தான் இந்த 2 இன்ச்சின் கலட்டி போட்டேன். இப்போ கலட்டி இப்போ கூட்டுற டைம் வந்து அதுக்கிடையில் சர்மி இப்போ தான் வந்து சாப்பாடு தந்துட்டு மோனிக்காவையும் கம்சியும் டியூஷனுக்கு ஏற்றி கொண்டு போகிறா. இப்போ வந்து சாப்பாடு ஒன்று வந்துட்டா. இப்போ இன்றைய நாளும் ஃபுல்லாக இதோடு தான் வேலையோடு தான் போக போகுது. அப்போ இங்கே வந்து கரண்ட் இல்லை. சனிக்கிழமையில் இப்போ 2 நாள் 2 சனிக்கிழமையும் கரண்ட் வந்து ஃபுல்லாக பவர் கட் பண்ணுறாங்க. இப்போ என்னன்றாங்க, வேலையில் செய்கிறாங்க போல இருக்குது. அதுக்கிடையில் நான் இன்றைக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை, அப்போ நாளைக்கு வந்து லீவ் நாள். அதுக்கிடையில் இந்த இன்ஜின் எல்லாம் கொடுக்கணும். லீவு நாள்ன்றது என்ன, சேஜுக்கு போயிட்டு வந்து திருப்பி நான் வேலை செய்கிறேன்டா செய்வேன். மற்ற அதே மாதிரி இந்தியாவிலே இன்ஜின் கிடக்குது, வேலை செய்து கொடுக்குறாங்க. ஓகே, சாப்பிட்டுட்டு மறுபடியும் இந்த வேலையை துவங்கலாம். வெளியில் போகிறேன்னா வெளியில் போயிட்டு அந்த வீடியோ ஏதாச்சும் முன்னே இணைச்சி கொள்வேன். ஓகே சரி, ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்க அப்படியே அனிசியா அக்காக்கள் அப்படியே ஆட்டோவில் வந்து உண்மையிலே இந்த கடை வந்து நான் செய்கிறது வந்து சரியாக விருப்பம், எல்லாருக்குமே வந்து விருப்பம் இந்த தொழில் செய்கிறது, இந்த இப்படி வேலை செய்கிறதுன்றது வந்து இவ்வளோ நாள் செய்யாமல் இருந்தது. இப்போ செய்கிறேன்ட்டு இப்போ எல்லாருமே இப்போ அனுசியா வீட்டில் அப்படியே அப்படியே குடும்பத்தோட எல்லாரும் வந்து இல்லை நின்று அப்படியே பார்த்துட்டு இப்போ உண்மையாகவே நான் பின்னர் நேரங்களில் இந்த டீயோ அதுக்கு ஒன்றும் குடிக்கிறதில்ல, குடிக்கவும் போகிறதில்ல, அது வரைக்கும் கடையில் குடிக்கிறதும் இல்லை, வீட்டில் இருந்தால் குடிக்கிறது. அப்போ வந்து அப்படி சோடா இல்லாமல் எடுத்து வந்துட்டு எடுத்து இங்கே ஆளை வந்து எல்லாம் விட்டு கொண்டு நிற்கிறான், சோடா எல்லாம் வந்து விட்டு கொண்டு நிற்கிறான். யாருக்கு வருதியா?
உங்களுக்கு தான். ஆனால் உண்மையிலே சுயதொழில யார் யார் பழைய இது வரைக்கும் கடைப்பிடிக்கணுமோ அதை கேட்க சந்தோஷமா இருக்கேன்.
கடை இல்லாதபடியாக இருந்தது, இப்போ திறந்தாச்சு. கடையோட இல்லாதபடியாக இருந்தது.
எனக்கு இது திரும்ப கழுத்து திரும்ப வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்படி திரும்ப
இல்லை.
உங்களோட காசு திரும்ப.
ஓ
எந்த கழுத்து விளையாட பற்றி
ஐயாண்ட காலத்து திரும்புது, இந்த காலத்து திரும்புது.
ஏய் நோடா
ஓடி போட்டு நான்
ஏய் ஏமா அந்த காலத்தில் உப்பு பிடிச்சிட்டு போடுற உள்ளுக்குள்ள இங்கே அதே இதுதான். இப்போ நான் வீட்டு இன்ஜின் வந்து கழுத்து வேலை செய்யலைன்னா இந்த கொசுகளுக்குள்ள அந்த உப்பு பிடிச்சி சொன்னா திரும்பாது.
அந்த
சரி அதை விடுங்க கொஞ்சம். இதுக்குள்ள உப்பு பிடிச்சேன்டா. இப்போ இதுக்கும் இதான் வேலை. இப்போ வேறுங்க அந்த வேலை செஞ்சோன்னு கேட்டால் நீங்களும் அந்த கழுத்து திரும்ப கேட்டிருக்கீங்க.
இப்போ என்ன செய்யணும் அதுக்கு?
கழட்டி கிளீன் பண்ணி போட்டு கிளி சேர்த்து வச்சு பூட்டி விட்டா சரி அவ்வளோ. இப்போ இதுக்கு
கழுத்து திரும்ப மூணு ஸ்ப்ரே அடிச்சா திரும்ப
இதுக்கு புஷ் எல்லாம் மாற்றணும். இதுக்கு புஷ்கள் மாற்றுறேன். உங்களுடைய கொண்டு வாங்க. அதுக்கு இதுதான் பிரச்சனையாக இருக்குது.
எனக்கு ஒரு நாளே வேறு அவசரப்போம். என்ன படிக்கணுமா போகணும். நான் தொழில் வரணும். கொடியங்களெல்லாம் அடைபட்டு இருக்காங்க.
ஆ
ஒன்று இதெல்லாம்
எனக்கு இந்த வருத்தத்துக்கு பெரிய இனி சரி வராது, அது சரி வராது.
ம்
எனக்கு இந்த வேலையை பார்த்து தரும்.
சரி கொண்டு வாங்க. வேலைக்கு வந்தீங்கண்டா விடிய வேலைக்கு வந்தால் பார்த்து தந்தார் நல்லா செஞ்சு தரலாம். பின்னியத்துக்குள்ளே தருவேன். வேலை கூட கூட கிடக்கிறபடியா நான் செஞ்சு தரலாம். பிரச்சனை இல்லை. கொண்டு போறீங்க
இன்றைக்கு கிழமை, இன்றைக்கு நாளைக்கு ஞாயிறு, திங்கக்கிழமை கொண்டு வாங்க.
2-3 நாள் கழிச்சு கொண்டா நாளே மூணு அடுத்த நாள் திங்கக்கிழமை.
ஏன் பெருநாள் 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 கொண்டு வரட்டும்.
சரி பெருநாள் வேலையா? சரி உங்களுக்கு அவசரம் வேண்டாம் பார்த்து கொண்டாங்க.
ஏன்னா திங்கக்கிழமை எனக்கு ஓ
சரி அப்போ கொண்டு வாங்க பரவாயில்ல பார்ப்போமே.
திங்கக்கிழமை வழக்கு அதுக்காண்டு
என்ன இந்த அப்படியே வைக்க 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 இந்த ஃபைலன் சாப்பிட்டு உப்பரி அரிப்பு விழுந்து ஓடுமே.
அப்புறமும் ஒன்று
இப்போ இந்த இதுக்குள்ள வெடிக்க வளர்த்துட்டு இது வந்து மாற்ற வேண்டியா வந்துடும். இதுக்குள்ள பெருசாக அப்படியே ஃபுல்லாக உப்பு பிடிச்சி நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னேன். இதில் மெல்லி இடம் தானே. அப்படி துண்டா அப்படியே கீழே விழுந்து வரும் ஃபைலன் சாப்பிட்டு. அதில் கழட்டி க்ளீன் பண்ணி விட்டீங்கன்னா சரி கொண்டு வாங்க கொண்டு வாங்க.
சரி
சரி அதுங்களே இந்த வேலை தான் இப்போ வந்து செய்து கொண்டிருக்கிறேன்.
கழுத்து
உங்களோட வேலை முடிஞ்சது ஸ்டார்ட் பண்ணிடல.
கொடுக்க
எல்லாம்
எடுக்க விட்டதுதான் தெரியுதா?
ஸ்டார்ட் பண்ணி போட்டு சர்வீஸை போட சரி ஏட்டைக்கு.
என்ன கொடுக்க போறியும்? அடே வலி எடுக்கலாம். 10 கூட 10 15 கூட.
இல்லை அப்படின்னா
சரி சோடா விட்டு
ஆ
களைப்பாடுறதுக்கு சூடா எனக்கு குளிரா சூடாக குடிக்கிற டைமில் கூலாக குடிக்கணும்.
ம்
அதை குடியன் விற்க போகணும் என்னதான் கேட்டுக்கோ.
இப்போ பிஸ்கட் உங்கள் மாமாவுக்கு.
நான் இப்போ தம்பியை பார்த்துக்கொண்டு
கிரீம் பிஸ்கெட் சாப்பிடுங்க உடம்பு நல்லா.
நான் எடுத்து ஒழிச்சு வச்சிருந்தேன் தானே. சரி
மறுபடியும் இந்த தொழிலை ஆரம்பிச்சதுக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ
மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
வாராக்களெல்லாம் தான் சொல்கிறேன். என்ன
உண்மைதான். எங்களுக்கு இதால் போக வர ஐயா கவலையாக இருக்கிறது. என்ன இந்த சும்மா ஒரு கடை திறந்தது இப்போ இல்லையே என்ன மாதிரி உண்மையிலே மறுபடியும் அதுதான் மறுபடியும் ஒரு அதை விட என்ன பெரிய ஒரு இன்ஜின் மெக்கானிக்கர் என்ன அவர் இவ்வளோ பெரிய மூளையை கொண்டு பின்னால் வச்சுட்டு இருந்தா
உங்களுக்கு கவலையை விட இன்ஜின்காரர் இருக்கலாம் சரியான கவலை வர.
ஒரு 10 மெக்கானிக்கல்கிட்ட எல்லாம் போய் திருத்தினது இவர் தான்.
கண்டிப்பாக பார்த்தீங்களா.
அப்படியா நான் அடிக்க நான் இப்போ அங்கே இருக்கிறேன் யாழ்ப்பாணம்.
சரி மறுபடியும் பிடிச்சிட்டீங்க ஆளை சந்தோஷம் தானே ஐயா.
அதான் நிம்மதி
இப்போ தான் நிம்மதி. அப்போ இவ்வளோ பேர் வந்து நேசிக்கிறாங்களே உண்மையில சும்மா இந்த தொழிலை பார்த்து.
நிம்மதி.
என்ன ஆள் தனியாக நின்று செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பாவம். என்னென்னு சொன்னால் அந்த சின்ன நடுரோட்டு வேலையை யாரும் ஒரு படிப்பில் நின்று செய்தால் அவருக்கு வந்து பூட்டுறக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
டாக்டர் சொன்ன இதுக்கு கேட்போம்
என்ன
என்னண்டு?
சொன்ன.
ஓ படியல் சொன்னவர் என்ன இப்போ நான் வேலை செய்ய விளக்கிட்டா அப்படிதான் எல்லாரும் வருவாங்க. என்ன அதாவது பழகிற பழக்க வழக்கங்கள் எல்லாருடையும் வந்து நீ நல்ல மாதிரி பழகுறது அந்த விஷயம் உண்டு. மற்றது வந்து வேலையும் நான் சரி ஓகேயோ என்ன
அது ஓகேன்றபடியாக தான் திருப்பி திருப்பி வரோம்.
அதான் ஓகே என்ன தான் இவ்வளோ இன்ஜினை கொஞ்சம் அடுக்கி இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் தேடி திரியிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து யாழ்ப்பாணம் வாங்கி இன்ஜின் தண்ணி அடி இருக்கிறாரு கடத்துற குமார்.
உண்மையிலேயே நிறைய பேரை கோல் அடிக்க அடிக்க ஆன்சர் பண்ணாமல் விட்டதான் மெயின் காரணம். என்னன்னு சொல்கிறது,
அதான் நானும் ஒரு 3 வாட்டி அடிக்கிறேன், ரெண்டுக்கும் ஆன்சர்.
சரி மறுபடியும் பிடிச்சிட்டீங்க ஆள் என்ன.
இனி வந்தாச்சு தான் உங்களை கேட்டுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கிறேன்.
அப்போ கவனிங்க ஆளை கொஞ்சம் கருவாடுகள் மீனெல்லாம் கொண்டு தேய்ச்சி. ஆ
அந்த வகையில் உண்மையா கடற்கரைக்கு போனால் என்ன, கடற்கரைக்கு போனால் எத்தனை கை என்ன கூப்பிடுமென்று தெரியாது, அப்படி இருக்கு. நான் கடற்கரைக்கு போகிறேன் இல்லை பெரிய அளவில். இப்போ போனால் அப்படி பெரிய அளவு தான் இதுன்றவங்க. நான் பெருசாக போகிறது குறைவு. போனால் கண்டிப்பாக அது மீன் வெள்ளம் தந்து விடுவாங்க பெரிய அளவில்.
ஆ
அதில் பாப்போம் கைப்பிடி பாப்போம். சரி, இன்னும் இப்படியே எடுத்துட்டு இருந்தால் சரி, நான் வேலையை பார்த்துட்டு. சரி சந்தோஷம்.
சரி சோடா குடிங்க. ஓகே.
இது கைப்பிடி என்ன சரியா டைட்டாக இருக்கு என்ன?
ஓ
கரண்டோ
ஓ இது மில்லியன் ஆக மோசமாக இருக்கு. இல்லை உப்பு பிடிச்சிட்டு சரி.
கழட்டியாச்சா அதுக்குள்ள?
இது இதுக்குள்ள உப்பு பிடிச்சா எல்லாம் ஃபுல்லாக இறுகிடும். இந்த உப்பு பிடிச்சா தான் இது ஒடியில் உப்பு பிடிச்சா தான் வெடிக்கிறது.
ஆ கடலில் ஓடுறானே.
இது எல்லாமே இதுவும் படிச்சு ஒட்டி கிடக்கு. இதுக்குள்ள உப்பு பிடிச்ச உடனே இதுக்குள்ள பக்கம் வெடிக்கிறது. மெல்லிசா வந்துடும். மெல்லிசா வந்தோடனே இதுவும் படிக்க போதும் உங்களோட கழுத்து. அது வேறு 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 கூட இல்லை.
யாரட்டி பார்க்குறேன்.
உண்மை ஒரு இன்ஜின் என்ன எவ்வளோ?
ஆறு
எவ்வளோ?
5,80,000.
கடவுளே. ஆனால் அதோட முக்கியம் ஒரு விஷயம் கூட நம்ம இதுக்குள்ள இன்ஜினெல்லாம் எதுக்காம வச்சு பூட்டிட்டு போடுறோம்.
ஓ
கடைக்கு கேமராவும் இல்லை.
கேமரா கிடாக்கு, உள்ளே கிடாக்கு.
அங்க
அந்த அளவுக்கு மூளைக்கா
அது அந்த இருக்கான்.
வட்டிங்க வரா.
அதான் கேமரா இல்லாட்டா பயம் இல்லை என்ன?
ம் 24 மணி நேரம் பார்த்துட்டு இருக்கலாம்.
24 தான் ஃபோனில் பார்க்கலாம் என்ன
ம்
சொன்னல.
மற்றது அது மட்டுமே அங்கே முள்ளு கம்பிக்கு மேலே கரண்ட் கொடுத்து கிடக்கு.
அம்மாளே நான்
ஓ லைன்
உண்மையா தான்.
வந்தோடனே யோசனை மான் இதுல ஏன் வித்தியாசமா முள்ளு கம்பி அடிச்சு கிடக்கு.
அது நான் இல்லை, அது அவங்கெல்லாம் கரண்ட் கொடுத்துருக்குறாங்க முதல் கடை வச்சுருந்தவங்க.
அப்பனே.
அப்படி ஒரு கதை ஒன்று எனக்கு தெரியாது.
ஆனா இல்ல உண்மையா வித்தியாசமா கிடக்கு.
கை வச்சு பார்த்தா தான்,
நெருக்கி நெருக்கி முள்ளு கம்பி அடிச்சு கிடக்கு நிறைய. ஆனா அந்த சிஸ்டம்லாம் கிடக்கு என்ன
கதை ஒன்று இப்போ இல்லை.
பங்கரால் பொறிஞ்சு போடும்.
கை வச்சு பார்த்தா தான் தெரியும்.
கை வச்சு பார்த்தா தான் தெரியும்.
கை வச்சு பார்த்தா தான் தெரியும்.
என்ன அப்படியே கடற்கரை கொண்டு போட போறீங்களா?
இது இப்போ என்ன கொடுக்குறீங்க அந்த மீன்?
ஓ இது நேற்று கலட்டினது, இந்த பூட்டியாச்சு.
ஆ ஆ அப்போ ஐயா வந்து கொண்டு போகிற நிற்கிறாரு என்ன?
ஸ்டார்ட் பண்ணல என்ன? ம்
சில பல கடல்லையும் போய் ஓடி காட்ட வேண்டிய வரும் என்ன? அப்படியே
அப்படி ஒரு விளையாட்டு காட்டினாங்க.
ஆ
பவர் பேக் போய்
ம் இன்ஜினே வருது தானே, வேண்டாமண்டு.
ம்
அது நான் செய்யலை, அது வேறு யாக்கள் செஞ்சது.
எல்லாரும் செய்து கடைசி அஞ்சு வந்தாங்க ஓடினாங்க.
சரி.
ம்
ஒரே இந்த தட்டுறதுங்கன்றது
ஒரு ஒரு வேலைக்கு ஏற்ற மாதிரி வரும்.
வேறு மேன
திருப்தியாக செஞ்சு கொடுக்கணும், நீட்டாக என்ன வேலையை செஞ்சாலும்.
அதை விட கடல்ல ஓடுறது இல்லை, நான் நம்பி எத்தனை உயிர்கள் போகிறது இன்ஜின் இல்லையா அப்பா?
தலை மறைஞ்சல்ல ஓடுறோம், தலை மறைஞ்சல்ல ஓடுறோம்.
என்னண்டு
அதுதானே
உண்மையா கடத்தொல்லை பற்றி கேட்க விட அவர் கேட்டால் சொல்லுவார் என்ன மாதிரி. இப்போ தொழில்ன்ற விஷயத்தில் இன்ஜின் நின்றா மனசு எப்படி இருக்கும் என்ன?
அவ்வளோதான்.
ஆ
அவ்வளோதான்.
என்ன வாழ்க்கை சரி.
என்னய்யா?
இன்ஜின் நின்றால் நடுக்கடலில் சரிதானே வாழ்க்கை.
சரி என்ன கடவுள்
நான் ஒரு நாள் போய் முதல் நாள் பின்னேரம் போய் அடுத்த நாள் பின்னேரம் மட்டும் வேற இல்லை. அந்த இந்தியாக்காரர் அடிச்சு
ஓ மேன
கடவுளாக தான் நினைக்கணும் நெஞ்சில்.
கடவுள் தான்.
கடவுள் தான் அதானே.
இன்ஜினும் மற்றது சரியா இப்போ சும்மா காசுக்காண்டி சும்மா பக்காண்டி சிலர் செஞ்சு கொடுக்குறாரு, அப்படியும் இருக்கிறாங்க.
ஆ
அப்படி செய்யக்கூடாது. நான் காசுன்றதை விட அதை நம்பிக்கையாக கொண்டு ஒருத்தர் உயிரினம் போகிறது என்ன?
இந்த சுரண்டு வைக்கலாம் வேறு மட்டும் படி என்னன்னா நல்லது என்ன கூட்ட சும்மா இருக்கு.
அடுத்த இந்த பூட்டி இருப்பேன்.
பாப்பா நாங்கள் ஃப்ரீயாக கேட்க சுரண்டி
சரி, இப்படியே வீடியோ இந்த வேலை முடியாது.
இல்லாட்டி ஜெயராசன் வேணுமா? ஜெயராசன்
வந்து போட தான் சரி என்ன
பயந்து விட்டா
இது காத்து
ஃபுல்லாக உப்பு பிடிச்சிட்டு இன்ஜின் இதுக்குள்ள எல்லாம் கை பிடிக்கல.
சரியடா,
மண்ணெண்ணையா அம்மா இழந்துட்டேன் தான்.
முடிஞ்ச வேலை முடிஞ்சதோ?
கிரிஸ் அடிச்ச போட்டு போட்டாச்சு.
பெருசாட்டியே பாருங்க அப்படி அந்த குழப்பட்டு தான்.
சரியில்லை, பம்மா தோணும்.
பம் இல்லை, கிரிஸ் இல்லை. ரெண்டு மூணு இன்ஜினுக்கு அடிச்சாச்சு கிரிஸ். இப்போ பம்முக்குள்ள கிரிஸ் இல்லை.
ஃபுல்லாக கிடக்கு.
ஃபுல்லாக இல்லை.
ஆ
அது கையால் அள்ளி எப்படி வைக்க முடியாது. இல்லை, அதே பம்முக்கு எல்லாம் போட்டு கொண்டு நிற்கிறாரு.
கணக்காண்டி வைக்கிறேன். ஒரே மண்ணெண்ணையும் ஒயிலும் அதுவும் கையன. ஆனால் நல்ல ஒரு தொழில் தானே, பழகினா வெட்டி தான்.
சரி.
சரி, நெஞ்சின் வேலை முடிஞ்சு ஸ்டார்ட் பண்ணல தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி ஆட்கள் நின்றா சேர்ந்து தூக்கி போடலாம், இல்லாட்டி தனியாக தான் தூக்கி போடணும்.
நேற்று என்ன சூடாக பட்டதா என்ன?
ஓ உண்டே சூடு வரும்.
கடலை அப்படி சீராயிட்டா
கடலில் ஒரு ஓடுது. பிரச்சனை இன்ஜின் தானே. பள்ளியோட பொடியல் வாரவங்க தானே.
மக்கள் நிற்கிறாங்க அதில். சரி ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அனிசியாக்காக நம்ம வந்துட்டு ஒரு இட நேரத்தோட போயிட்டு நம்ம வந்துட்டு சந்தோஷமாக இருந்துச்சுது. ஒரு சில உறவுகள் அதாச்சும் வந்து கடத்தொழில் செய்கிறவங்க நின்றிருந்தவங்க அவங்களுக்கு தெரியாத யார் அக்கா ஆகுதுன்னு சொல்லி நிலைமையெல்லாம் கதைச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ நானும் வந்து இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 8:15 ஆகிட்டுது நேரம். அப்போ இப்போ தான் எனக்கு இந்த வேலை ஃபுல்லாக முடிச்சிருக்குது. முடிச்ச அந்த வேலை முடியலை, என்னால் முடிச்சிட்டேன். இவ்வளோ தான் செய்யலுமன்றதை முடித்து கொடுக்க வேண்டிய ஆட்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு மற்றதில் வந்து வச்சிருக்கிறேன். இந்த முடிக்குள்ள இருக்கிறது இது ஒரு இன்ஜின் எல்லாம் அப்படி கலட்டி போட்டு உள்ளுக்கெல்லாம் தூக்கி கொண்டு வந்து வைக்க வேண்டியது எல்லாத்தையும் தூக்கி வைக்க வேண்டியது வந்தது எல்லாத்தையும் தூக்கி உள்ளுக்கெல்லாம் வச்சுட்டு இப்போ நிற்கிறேன். ஓகே, பார்த்துருப்பீங்க தானே. நான் இப்போ இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோடு சந்திப்போம். பாய்.